அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கீங்க? வாங்க, நம்ம வித்தியாசமான ஒரு வடை செஞ்சுருக்கிறோம். ஜவ்வரிசி வடை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது, முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். பிள்ளைங்க சில்ட்ரன்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், கல்லோட மாதிரியே செஞ்சுருக்கோம். இது நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸுங்க. இது ரொம்ப கொஞ்சம் சின்ன வேலை தாங்க இது. ஜவ்வரிசி ஊற வச்சுட்டா மட்டும் போதும், சீக்கிரம் செஞ்சிடலாம், ரெடி ஆயிரும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துலாம். இந்த ஜவ்வரிசி வந்து நான் 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. நல்லா மாவு மாதிரி இருந்துச்சு பாருங்கள். எப்படி இருந்துருக்கு பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். இது ஒரு பவுலில் போட்டுடலாம். எனக்கு தேவைப்படுறது எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 50 கிராம் இருக்கும் போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரெட்டை வந்து ஓரத்தில் உள்ளது அந்த காக்கி கலர் இருக்கோம்னா அது ஓரத்தில் உள்ளது கட் பண்ணி வச்சுருக்கேன். லேசாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். கையால் அப்படியே பண்ணால் நல்லா மசிஞ்சிடணும், அந்த மாதிரி இருக்குது, ஊறி இருக்குது. அதை அதில் போட்டலாம். பச்சை மிளகா பாருங்கள், ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதை போடலாம். மல்லித்தழை கொஞ்சம் இருக்குது, கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் போடலாம். பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதை அதில் போடலாம். இது வந்து வடநாட்டில் ரொம்ப ஃபேமஸ்ங்க. இது சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செய்கிறதும். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுடலாம். அவ்வளோதாங்க இதுக்குள்ளது. நல்லா பஞ்சிடுவோம். சில பேர் பொட்டுக்கடலை மாவு போடுவாங்க, சில பேர் வேர்க்கடலையும் போடுவாங்க. நான் வந்து ப்ரெட்டு போட்டிருக்கேன். வேர்க்கடலையை வந்து நல்லா நுணுக்கி மாவு மாதிரி அரைச்சி போடுவாங்க. இது வந்து உண்மையாக ஒர்க்கத்தை காமிக்கிறேன் பாருங்கள். ஆயில் நல்லா சூடாகுது. கடல வடைக்கு தட்டுற மாதிரி தட்டிக்குவோம். கையை நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு தண்ணி நனைச்சிருக்கேன் பாருங்க கையில், அப்போ தான் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிக்குவோம். கடல வடைக்கு எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி தான். பாருங்க, செஞ்சதே செஞ்சுக்கிட்டே இல்லாமல் நம்ம வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம். அந்த மாதிரி நல்லா முத்து முத்தாக பார்க்க அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். விருந்தாளிங்க திடீர்னு வந்தாங்க சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாங்க. ஆனால் ஜவ்வரிசி மட்டும் ஊற வைக்கணும், அது ஒரு வேலை இருக்குது. ரெடியாக ஊறி இருந்துச்சுனாக்கா உடனே செஞ்சிடலாம், அது ஈஸியான வேலை. வேணால் ஜவ்வரிசி வேணால் ஊற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். அப்பப்போக்கு நம்ம எடுத்து நம்ம இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு எடுத்து செஞ்சிடலாம். உடனே மற்ற சாமான்லாம் போட்டு எடுத்துடலாம். பிரெட்டுக்கு பதில் சில பேர் உருளைக்கிழங்கு போடுவாங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்படி முத்து முத்தாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. ரெண்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று வடை மாதிரியும் தட்டி விடலாம், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்க. பாருங்கள், இந்த மாதிரி பேர் ஹோல் போடலாம். நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா சவந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சவந்து இருக்கணும். கொஞ்சம் லேசாக சவந்தோன்னே எடுத்துடாதீங்க. எடுத்தோடனே நல்லாயிருக்கும், அப்புறம் வச்சோடனே திருப்பி பத்தலாக போயிடும், கிறிஸ்பி இருக்காது. ஆனால் இந்த அளவுக்கு முருவலாக எடுக்கணும்.
ரொம்ப லேசாக வெள்ளையாக போக கூட எடுத்துடாதீங்க, நல்லா இதுவும் சவந்து வரணும். இது டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்புறம் கொத்தமல்லி சட்னியும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வந்து இது பாருங்கள், வடை மாதிரியே இருக்குது. முத்து முத்தாக என்ன அழகாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மாதிரி சவந்து இருக்கணுங்க, அப்போ தான் எடுக்கணும். லேசாக வெள்ளையாக இருந்தால் கூட எடுத்து போட்டோன்னே கொஞ்சம் நெஞ்சில் வற்றி போயிடும். நம்ம செஞ்ச ஜவ்வரிசி வடை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம செஞ்ச ஜவ்வரிசி வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், வடை மாதிரியே இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மணி மணியாக முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். இது கடல வடை மாடல்லே இருக்கும். இது வடநாட்டில் ரொம்ப ஃபேமஸ்ங்க. இது நம்ம இங்கே எப்படி கடல வடை செய்கிறோமோ அதே மாதிரி அங்கே செய்வாங்க. இதை கூட டமாட்டா கெச்சப் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.